இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/2/2025 தை 22 பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை, சஷ்டி சப்தமி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஆதாயம், மிதுனம் போட்டி, கடகம் புகழ், சிம்மம் லாபம், கன்னி தாமதம், துலாம் முயற்சி, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பரிவு, கும்பம் நிம்மதி, மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.